வணக்கம், இது Kanicars திருப்பூருங்க. நம்ம Kanicars திருப்பூர்ல எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு அவினாசி வர்ற ரோட்ல திருப்பூர்ல இருந்து ஏழு கிலோமீட்டரு, அவினாசியில இருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டரு, இடையில Gandhinagar சிக்னல்லையே நம்ம ஆஃபீஸுங்க. Nearby H H P petrol bunk ஆப்போசிட்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. எங்கள் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்போம். லொக்கேஷன் அதில் பின் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்துட்டு கால் பண்ணிங்கனாலே போதும், நாங்களே வந்து உங்களை பிக் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் பாஞ்சு வண்டிக்கு மேலே பார்க்க போகிறோம். வாங்க, ஒவ்வொரு வண்டியோட டீட்டெயிலு ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்டுறேன். இன்டீரியர்லேருந்து காட்டுறேன், லோ வேரியண்ட்லேருந்து ஹை வேரியண்ட் வரைக்கும் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. பார்க்குறது பார்த்தீங்கன்னா டட்சன் ரெடிகோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தொம்போதாயிரம் தான் ஓடி இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோனில் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நாங்களே உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றோம். பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க, கேஸ் எல்பிஜி எதுவுமே கிடையாது, சிஎன்ஜி எதுவுமே கிடையாது, எல்லாமே கரண்ட்ல தான் இருக்குது. உங்களுக்கு அதே மாதிரி டயர் பாயிண்ட் ஆகட்டும், வண்டி மேனி ஆகட்டும், எல்லாம் பக்கா தெளிவாக இருக்குது. எந்த ஒரு டென்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டியில் பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்டீரியல் ஆகட்டும், ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் கஸ்டமர் போட்டிருக்காங்க. ஃபீலு நல்லா இருக்கு. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து உட்காந்து பேசினா அனுச அனுசரித்து ரேட்டு பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வாங்க, பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ஹைலைனருங்க. நாலுமே அலாய் வீல் வந்துடும், ஏர்பேக் வந்துடும், ஸ்டேரிங் கண்ட்ரோலர் வந்துடும். இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி ஐநூறு ஓடி இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. டயர் நாலுமே நான் அஞ்சு பாயிண்ட்டுமே தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு இன்டீரியர் ஆகட்டும், சீட் கவர் ஆகட்டும், பீச் கலரில் போட்டிருக்காங்க. காம்பேக்டாக உட்காந்து போகலாம். ஃபுல் ஆப்ஷனோட வர்றது. ரெண்டு air bag, steering controller, air bag, company music system எல்லாமே இருக்கும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து உட்காந்து சிட்டிங் போட்டு பேசினா இன்னும் ரேட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நாங்களே லோனு உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். வண்டி டீசல் வேரியன்ட் தான். மைலேஜ் பார்த்தீங்கன்னா லாங் எல்லாம் போகும்போது இருபத்தி மூணு வரைக்கும் கிடைக்கும். இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனருங்க. ஒன்று இருபத்தி நாலு ஓடி இருக்கு கரண்ட்ல. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி பக்கா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Diesel variant, top model, push button ஸ்டார்ட்டோட வர்றது. அஞ்சுமே அலாய் வீல் தான், ஏர் பேக்கோட வந்துடும்.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்?
மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதெல்லாம் கிடைக்குங்கண்ணா தாராளமாக.
டிஎன் ஐம்பத்தி ஒன்பது Madurai registration number fancy number தான், பதினெட்டு பதினெட்டு. ஒரு செடானில் லக்ஸுரியஸான வண்டி. அதே மாதிரி பேக்லேயும் பார்த்தீங்கன்னா தாராளமாக நாலு பேர் உட்காரலாம். உட்கார்ந்தாலும் ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். Air bag, S A B S, music system, mirror folding controller எல்லாமே வந்துடும். வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து உட்காந்து பேசினா அனுசரித்து க பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரே ஓனருங்க. வெறும் அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு, நாலு டயருமே புதுசாக இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும். டாப் வேரியன்ட் தாங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயர் தான். ஐடி டெக் டீசல் வேரியண்ட்டு. வண்டி ஜென்யூனாக ஓட்டியிருக்காங்க. சீட் கவர் ஆகட்டும் பக்கா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. Flip mirror, steering controller, mirror foldable mirror எல்லாமே வந்துருங்க. ஹோண்டா அமேஸ் டீசலுங்க. மைலேஜ் பற்றி சொல்ல தேவையே கிடையாது. இருபத்தி ரெண்டு வரைக்கும் சாலிடாக கிடைக்கும். லாங்கெல்லாம் போனீங்கன்னா இருபத்தி ரெண்டு அபோவ் தான் கிடைக்கும். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். பேங்க் லோன்லேருந்து லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் விடிஐ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. உங்களுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்கு. பக்கா மெயின்டைன்ல வச்சிருக்காங்க. அஞ்சுமே அலாய் வந்து ஆல்ட்ரு அலாய் போட்டிருக்காங்க. செகண்ட் ஆஃப்டர் மார்க்கெட்டில் வாங்கி அலாய் போட்டிருக்காங்க. டயர் பேஸும் நல்லா இருக்கு, டயர் பாயிண்ட்டும் நல்லா இருக்கு. வண்டி டுவெல் டோன்ல இருக்கிற வண்டிங்க. அதாவது ஸ்விஃப்ட் லைக் பண்றவங்க இந்த வண்டி வந்து பார்க்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு அடக்கமான வண்டி. இன்டீரியல் ஆகட்டும் பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃப்ளிப் மிரர் வந்துடும். ஸ்டேரிங் செட்டு வந்து கம்பெனி செட்டு வெளியே போட்டிருக்காங்க. கிரிப் ஹேண்டில் ஹேண்டில் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. கனிகார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. இதுக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நாங்களே உங்களுக்கு அப்ரூவல் வாங்கி கொடுத்துட்றோம். நேரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நிசான் மேக்னெட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், வெறும் பதினோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி பக்கா மெயின்டைன்ல வச்சிருக்காங்க. பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. திருப்பூர் வண்டி தான். உங்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள இன்டீரியல் ஆகட்டும் ரெண்டு ஏர் பேக்கோட வர்றது. மிட் வேரியண்ட்டுங்க, டாப் வேரியண்ட்டுக்கு முன்னாடி மாடல்.
அதாவது ஒரு எக்ஸ்யூவி டைப்பில் காம்பேக்டான வண்டிங்க. மியூசிக் சிஸ்டம் ஆண்ட்ராய்டு போட்டிருக்காங்க. பேக் கேமரா, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். சீட் கவரும் பக்கா நீட்டாகவே இருக்குது. இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா வண்டி பெருசாக இருக்க மைலேஜ் கம்மியாக கிடைக்கும்னு நினைக்காதீங்க. ஆவரேஜாக இருபது வரைக்கும் வண்டி கிடைக்கும். மைலேஜ் வந்து இருபதெல்லாம் தாராளமாக கிடைக்கும் பெட்ரோல் வேரியண்ட்டுக்கு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். இதுக்கு பேங்க் லோனே பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கி கொடுத்துட்றோம். இந்த வண்டிக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க Kanicars விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா Hyundai i twenty Asta மாடலுங்க. டாப் எண்ட் மாடலு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. உங்களுக்கு நாலு டயர் பாயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா பக்கா நீட்டாக இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. உங்களுக்கு டாப் மாடலுங்கிறங்காட்டிக்கு ஏபிஎஸ், ஏர் பேகு, நாலுமே பவர் விண்டோ வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. டீசல் வேரியண்ட்டு. உங்களுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பதினெட்டு டு இருபது வரைக்கும் கிடைக்கும். ஒரு ஹேட்ச்பேக் டைப்பில் உங்களுக்கு நல்ல வண்டி வேணும்னா நேரில் வந்து பார்க்கலாம். Steering controller, air bag, A B S. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க Kanicars வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி ரிட்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. உங்களுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தி ரெண்டு ஓடி இருக்கு. டீசல் வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு அதே மாதிரி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் இருபத்தி மூணு வரைக்கும் கிடைக்கும். லாங் போனீங்கன்னா இன்னும் சேர்த்தே கிடைக்கும். வண்டி ஒரு ஹேட்ச்பேக் டைப்பில் வந்து இன்னும் சொகுசாகவே இருக்கும். ஸ்விஃப்டோட இன்ஜினுங்கிறங்காட்டிக்கு உங்களுக்கு மைலேஜ் ஆகட்டும், மெயின்டைன் ஆகட்டும், பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், ஸ்விஃப்டோட ஈக்குவலாக கொடுக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாருதி ரிட்ஸு வெறும் மூணு லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, Kanicars விசிட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டொயோட்டா கம்பெனியில் லிவாங்க, எட்டியோஸ் லிவா. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பியூர் டீசல் வண்டிங்க. டீசல் வண்டினா சொல்லவே தேவையில்லை, மைலேஜ் இருபத்தி மூணுக்கு மேலே தான் கிடைக்கும். திருப்பூர் வண்டி தாங்க. உங்களுக்கு லோக்கல் நம்பர் எதிர்பார்க்குறவங்க வந்து நேரில் வந்து பார்க்கலாம். பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும் பக்காவாக இருக்கு. உங்களுக்கு டீசல் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கு வண்டியில. அதே மாதிரி சீட் கவர் ஆகட்டும் மெயின்டைன் ஜென்யூன் கஸ்டமர் தான் ஓட்டியிருக்காங்க. வண்டி பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
இன்டீரியர் ஆகட்டும், சீட் கவர் ஆகட்டும், நாலுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி இருக்குது. ஏசி சில்லுன்னு சூப்பராகவே இருக்குங்க. இன்ஸ்டன்ட் கூலிங்காகவே இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து உட்காந்து பேசுனீங்கன்னா நாங்கள் இன்னும் அனுசரித்து உங்களுக்கு வாங்கி கொடுப்போம். இதுக்கு பேங்க் லோன் ஆப்ஷனே நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க Kanicars வந்து விசிட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒன்று முப்பத்தி ஒன்று ஓடி இருக்கு கிலோமீட்டர். டீசல் வேரியண்ட்டுங்க. இது மேக்னா இன்ஜின் பேசிக் வேரியன்ட் தாங்க. உங்களுக்கு டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே தெளிவாக இருக்குது, பக்கா மீ பக்காவாக இருக்குது. உங்களுக்கு அதே மாதிரி பாடி லைன் ஆகட்டும், டென்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. சீட் கவர் ஆகட்டும், சீட் கவர் பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்பேஸ் ஆகட்டும், அதே மாதிரி பூட் ஸ்பேஸ் ஆகட்டும், உங்களுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். நாலுமே பவர் விண்டோ வந்துடும், ஃபோல்டபுள் மிரர் வந்துடும், பவர் ஸ்டேரிங்கு, ஏசி எல்லாமே இருக்குங்க. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. உங்களுக்கு லோன் ஆப்ஷனும் நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க Kanicars விசிட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்டுங்க. அதாவது இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வர எக்ஸ்யூவி மாடலில் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா தெரியும், அப்போ இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதோட பர்ஃபார்மன்ஸே வேற. அதே மாதிரி பாடி பில்ட் குவாலிட்டியும் ஓகே, உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த ஃபோர்டு யூஸ் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலே தெரியும் வண்டி எவ்வளோ சொகுசாகவும் இருக்கும், எவ்வளோ கம்ஃபர்ட்டாகவும் இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது ஓடி இருக்கு. நாலு டயருமே கண்டிஷனில் தாங்க இருக்கு. வண்டி வண்டி டீசல் வேரியண்ட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. அதே மாதிரி இன்டீரியல் ஆகட்டும், சீட் கவர்லாம் கஸ்டமர் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். A C, power steering, power window எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து உட்காந்து பேசினா அனுசரித்து கிடைக்கும். பேங்க் லோன் ஆப்ஷனும் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய்ங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு model, L T model, full option. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். அதே மாதிரி steering controller, A C, power steering, power window, roof A C முத கொண்டு வந்துருங்க. வண்டியில் ஃபுல் ஆப்ஷனோட தான் இருக்கு வண்டி. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. பாடி லைன் பக்கா தெளிவா இருக்கு. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. செவன் சீட்டர் வண்டி தாங்க. டாப் ஏசி முத கொண்டு வந்துடும். சில்னஸ் சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு கம்பெனி செட்டு போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டமும் நல்லா இருக்கு. சீட் கவர் ஆகட்டும் பீச் கலர்லேயே வண்டியோட மேட்ச்ல டபுள் டோன்லேயே போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காங்க. லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வண்டி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வாங்க, இன்னும் அனுசரித்து உங்களுக்கு ரேட்டு பண்ணி கொடுக்குறோம். Maruti Suzuki Swift V D I model diesel வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. நீங்கள் வண்டி மெயின்டைன் பார்க்கலாம், பாடி லைனை பார்க்கலாம். எந்த ஒரு ஸ்க்ராட்சும் கிடையாது, எந்த ஒரு டென்ட்டும் கிடையாது, பக்காவாக இருக்குது. மெயின்டைன் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் மார்க்கெட் அலாய் வீல் போட்டிருக்காங்க. நாலு டயர் பாயிண்ட்டு ஆவரேஜாக இருக்குங்க. அதே மாதிரி இன்டீரியல் ஆகட்டும், இன்டீரியல் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கம்பெனி செட்டு மியூசிக் சிஸ்டம் நாலுமே பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங் தாங்க. உங்களுக்கு ஏசி சில்னஸ் நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாங்க. ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து உட்காந்து பேசினா இன்னும் நாங்கள் அனுசரித்து கஸ்டமர்கிட்ட இருந்து வாங்கி கொடுப்போம். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் வேகனாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் வண்டி தான், மேனுவல் கிடையாது. ஆட்டோமேட்டிக் லைக் பண்றவங்க நம்ம ஆஃபீஸை வந்து விசிட் பண்ணலாம். அதே மாதிரி இன்டீரியர் ஆகட்டும் பக்கா நீட்டாகவே இருக்கு. உங்களுக்கு பாடி லைனை பார்க்கும்போதே தெரியும் வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. கஸ்டமர் நல்லா நீட்டாகவே வச்சிருக்காங்க. இன்டீரியல் சீட் கவர்லாம் நாலுமே உங்களுக்கு பவர் விண்டோ தான். பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்ங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுதுங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ்டீமுங்க. செடான் டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்ல நாங்கள் இப்போ கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கரண்ட்ல தான் இருக்கு. நாலு டயருமே பக்கா தெளிவா இருக்கு. உங்களுக்கு செடான்ல வந்து பாக்குறவங்க வந்து பார்க்கலாம். வண்டி வண்டி பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்குங்க. எல்பிஜி கரண்ட்ல தான் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே ரன்னிங் ஒர்க்ல தான் இருக்கு. சீட் கவரும் நீட்டாக தான் இருக்கு. உங்களுக்கு இன்டீரியர் ஆகட்டும் நாலுமே பவர் விண்டோ தான். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏசியும் நல்லா இருக்கு. அதான் லோ பட்ஜெட்ல செடான் ட்ரை பண்றவங்க இங்க வந்து பார்க்கலாம். ஒரு லோ பட்ஜெட்ல செடான் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோர் பண்றோம். ஃபிக்ஸ்டு கிடையாது, இதுவும் நெகோஷியபிள் தான். நம்ம கனிகார்ஸை வந்து விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரேட்டு நாங்கள் அனுசரித்து பண்ணி கொடுக்குறோம்.